இன்று ஆயத்த மாநாடு நமது SPN Sathyamoorthy அண்ணன் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சத்தியராமக்கண்ண ஐயா அவர்களும் பொருளாளர் சுரேஷ்குமார் அவர்களும் மும்மூர்த்திகள் அவர்களும் இன்று ஆயத்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நம் உறவு பெருமக்களுக்கு ஒரு செய்தியை இங்கே நம்ம குறிப்பிட வேண்டும். இப்பொழுது வெள்ளாஞ்செட்டியார் அப்படி என்ற சொல்லுக்கு அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 64 வகையான பிரிவுகள் செட்டியார் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் இங்கு இப்பொழுது இந்த நேரத்தில் இந்த கணத்தில் நாம் அனைவரும் சேர்க்கக்கூடிய அந்த வல்லமை நமது மும்மூர்த்திகளுக்கு நன்றிகளையும் அண்ணன் சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்கள் தலைமையில் எழுச்சி மாநாடு வெற்றி மாநாடாக அமைய குறைந்தபட்சம் 5 லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு ஊரே உலகமே வியக்கும் வண்ணம் அந்த மாநாட்டை வெற்றிகரமாக வெற்றி மாநாடாக ஆக்கி நம்ம உறவுகள் காட்ட வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் நமது செட்டியார் இனம், நமது செட்டியார் இனம் தெரிகிறது. நமது செட்டியார் இனம் இந்த நேரத்தில் இந்த கணத்தில் நாமெல்லாம் நினைத்தே பார்த்திருக்க மாட்டோம். ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே, தாய்மார்களே, அண்ணன்களே, தம்பிகளே, மாமாக்களே, குருக்களே, மகாத்மாக்களே, ஒரே ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது இந்த மாநாடு இவ்வளவு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒன்று சேர்த்து வரக்கூடிய வல்லமை இந்த மாவட்ட இந்த இந்த தலைவர்களை விட்டால் எப்பொழுதுமே எந்த எந்த இடத்துலையுமே இந்த தலைவர்களை நம்ம காண முடியாது. இந்த தலைவர்களை இறுக பற்றி கொண்டு நம் இனத்துக்காக நம்முடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும். அதே நேரங்கள் இந்த ஆயத்த மாநாடு குறைந்தபட்சம் 2000 பேர் நாம் குறிப்பிட்டிருந்த நேரத்தில் மிக இல்லாமல் 3000 பேருக்கு கம்மி இல்லாமல் இதில் வந்திருக்காங்க. அதே மாதிரி எழுச்சி மாநாடு மிகப்பெரிய மாநாடாக தமிழ்நாடே திரும்பி பார்க்க வண்ணம், தமிழ்நாடே திரும்பி பார்க்க வண்ணம் நம்ம நடத்தி காட்ட வேண்டும். இந்த வாய்ப்பு வழங்கிய இந்த வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.